Speak fluently one. Many people can read and listen is because that's all they practice. நிறைய பேருக்கு பேசலாம், நிறைய பேருக்கு புரிஞ்சு கொள்ளலாம், listen பண்ணலாம். But in order to speak English fluently, நீங்க நல்ல fluent பேசணுமா இருந்தா you need to practice speaking. அப்ப கட்டாயம் பிராக்டிஸ் பண்றதுன்றது important. Always you can't be the listener. இப்ப அதுதான் இந்த செஷன்லயும் I am explaining. When it is my part of explaining, you are the listener. நீங்க எல்லாரும் கேக்குறீங்க. But when I am asking the question, you are responding back. No, நீங்க பேசுறீங்க. So here இங்க parallel நடக்குது, லிசனிங்கும் நடக்குது, ஸ்பீக்கிங்கும் நடக்குது. So that practice is really important. Next one, don't stop at the listening portion, and when you study, don't just listen. இப்போ ஒருத்தர் பேசிட்டே இருக்கிறாங்க, அதை நாங்க கேட்டுக்கொண்டே இருப்போம்னா அப்ப நீங்க நல்ல லிசனரா தான் ஆகலாமே தவிர you can't improve your speaking or spoken skills. Okay? Speak out loud the material you are listening to and practice what you hear. இப்ப நாங்க இதையே மெது இப்படி ரீட் பண்ணக்கூடாது, இப்படி இல்ல, இந்த மைமிங் பண்றதெல்லாம் இல்ல. Many people can read and listen is because நீங்க கத்தி பேசுறத உங்களோட காதே அதை கேட்கணும், லிசன் பண்ணணும். So loud reading is very important. Okay? Next one, what you hear. Practice speaking out, speaking out loud until your mouth and brain can do it without any effort. So நீங்க practice அப்படி read பண்ணி பண்ணி பேசி. Yesterday I said about uh, I I have I had explained about the self talking. No, self talking, self realization, self correction அதெல்லாம் சொன்னேன். இப்ப இன்றைக்கும் அது மாதிரி I am asking you all to do the loud reading. Loud read பண்றதுனால what is happening? Your own ears are working. They are listening. So அந்த own காதுகளே உங்களோட வாய் வாய் பேசுறது கேட்கும் போது the brain is recording. அப்ப இந்த triangle is really important. இந்த triangle important and அந்த மூளை வந்து mouth and the brain coordination should be very fast. அப்பதான் அந்த fluency வரும். So அந்த ஃபாஸ்ட்டுக்கு நீங்க என்ன பண்ணணும்? Practicing is important. So do it without any effort. By doing so, you will be able to speak English fluently. So நிறைய பேர் நான் படிக்க இங்கிலீஷ் படிக்க போறேன்னு சொல்லிட்டு வாசிக்கிறீங்க. எப்படி வாசிக்கிறீங்க? Silent reading. ஓ இங்கிலீஷ் பேச போறேன்னு சொல்லிட்டு சுத்தி வர இருக்கிற ஆட்கள் பேசுறதை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. அப்ப அதுல you are the listener. You are not engaging in the conversation. அப்ப இந்த மாதிரி எல்லாம் நீங்க ஃப்ளூயன்ட் ஆக முடியாது. You read, you talk, you listen and படமா இப்ப படம் பார்த்து இங்கிலீஷ் வருமான்னு கேட்டா வரும். இங்கிலீஷ் வரும். எங்க வரும்? உங்களோட மண்டையில வரும். படம் பாட்டு எல்லாம் இங்கிலீஷ் மூவிஸ் இங்கிலீஷ் சாங்ஸ் எல்லாம் கேட்டா மண்டையிலையும் மனசுலயும் வரும், வாயில வராது. ஏன் வராது?
You are not interacting with the movie, you are not interacting with the T V. ஏண்டா அங்க one way you are watching, the message is going, but your mouth is shut. வாய் மூடித்தான் இருக்கு. ஏன்னா நீ அதை டிரெக்டா உங்களோட பேசாதே. அப்போ உங்களுக்கு நல்ல நிறைய பேரே சொல்றீங்க, எனக்கு நல்லா தெரியும் ஹாஜ்ரா, இங்கிலீஷ் எனக்கு நல்ல மனசுல வருது, என் ஹார்ட்டுக்குள்ள இங்கிலீஷ் இருக்கி, என் மண்டையில நல்லா இருக்கி, என் காது நல்லா கேக்குது, அவங்க பேசுறதெல்லாம் எனக்கு புரியுது. பட் ஸ்டில் ஹாஜ்ரா எனக்கு பேச்சு வருது இல்ல. ஏ உங்களுக்கு அந்த இன்டராக்ஷன் இல்ல. ஸோ அந்த human interaction is important. For that you need the practice. So நான் இங்கிலீஷ் படம் பார்க்க வேணாம்னு சொல்லல, watch, at the same time practice. அதை சம்டைம் பார்த்து கொண்டு இருக்கும் போது பேசி பாருங்க, அந்த சப்டைட்டில்ஸை ரீட் பண்ணி பாருங்க. அப்ப அதை சத்தமா செய்யுங்க, சத்தமா செய்யணும், மனசால செய்யக்கூடாது. மனசால இது ஓதி கொண்டு மனசால தொழுது கொண்டு அந்த மனசால செய்யற வேலை இல்லை இது. When you are really practicing, okay, right? So that's what I am always giving some tips to improve. So.